தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி கிரக பெயர்ச்சி வச்சு தான் நம்ம வந்து கணிச்சு சொல்கிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து 3 பெயர்ச்சிகள் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு வந்து குரு பெயர்ச்சி, ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, மூன்றாவது வந்து ராகு கேது பெயர்ச்சி. இந்த அடிப்படையில் தான் வந்து கிரக பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க தனுசு ராசிக்கு மட்டும்தான் வந்து கஷ்டங்கிறது இருக்கா, எல்லா ராசிக்கும் தானே கஷ்டங்கிறது இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே வந்து கஷ்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க மேலே அதிகமாக பாசத்தையும் அன்பையும் காட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அன்பை திருப்பி கொடுக்கவும் மாட்டாங்க, திருப்பி எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்வங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. தன்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 8 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக செலவு செய்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. அப்படி செலவு செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. 14/1/2025 முதல், அதாவது பார்த்தீங்கன்னா தை முதலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 கிரகங்களுடைய பலன்கள் வந்து தனுசு ராசி கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து முன்னேற்றம் அடைய போகுது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது தனுசு ராசி நேயர்களுக்கு. 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமைய போகிறது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை நீங்கள் வந்து கடந்த ஆண்டுகளில் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக வந்து அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகமான சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு பெரும்பாலும் உங்களுக்கு இருக்காது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் சனி பகவானை வந்து பயத்தோடு நீங்கள் பார்க்க வேண்டாம். சனி பகவான் முதலில் கர்மாவிற்கு ஏற்பபடி முதலில் தண்டனையை கொடுத்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையை வந்து முற்றிலும் வந்து மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு 2025 இருக்க போகிறது. 2024 நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதாவது வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அமையிற மாதிரி போகும், கடைசியில் வந்து அமையாது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து 2024 கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்கள் சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு நடக்காது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது. தனுசு ராசி நேயர்கள் சுறுசுறுப்பான ராசி, எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு கிடையவே கிடையாது. முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது வச்சு இந்த 2023 24 காலகட்டங்களில் மிகவும் மோசமான வாழ்ந்தவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனுசு ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது. இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். தனுசு ராசி நேயர்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வந்து வாழ்க்கையில் நடக்கிறது இன்னொன்றா இருக்கும். இவங்க மனசு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் வந்து மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் நல்லது பண்ணாலும் இவங்க வாழ்க்கையில் வந்து நல்லதுங்கிறது எதுவுமே வந்து நடக்கலை. தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தான் வந்து அதிகமாக இருக்காங்க. சூதுவாது அப்படிங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே போந்து ஈஸியாக வந்து வெளியே வந்து தப்பிச்சிருவாங்க. தனுசு ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவி மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலும் தைரியத்திற்கும் பெயர் பெற்றவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விடவும் மாட்டாங்க, அதில் தூங்கவும் மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் துணைவியாக ஒரு துணைவனாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கும். 2024 எப்படி மோசமாக இருந்துச்சோ அதை விட 2025 நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப் போகிறது. ஜனவரி மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கணிசமாக உயர்ந்திருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஜனவரி பிறந்து கிட்டத்தட்ட 12-13 நாள் ஆகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அப்படியே அதிகப்படியாக இருந்திருக்கும். நீங்கள் எங்கெல்லாம் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்களோ, பணம் வர வேண்டியது இருக்குதோ எல்லாமே உங்களுக்கு வந்து படிப்படியாக அப்படியே ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த பண பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கி உங்களுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே ஸ்மூத்தாக வந்து 2025 அப்படியே நீங்கள் வந்து பயணிக்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக நடந்திருக்கு. தனுசு ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்தில் நாம் போய் சிக்கிறோம், நமக்கு மட்டுமே இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக வந்து காயப்படக்கூடிய நண்பர்களாக பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்க போகிறேன், நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினமும் வாழ்க்கையை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப இல்லை, ஓவராகவே அதிகமாக இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆடம்பரத்தை நோக்கி வந்து ஒரு சில தனுசு ராசி நேயர்கள் போகிறாங்க. ஒரு சில பேர் பொறுப்போடும் இருந்தாலுமே கூட ஒரு சில நபர்கள் வந்து தனுசு ராசி நேயர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால இவ்வளோ கடன் பிரச்சனை கடைசியில் வந்து மாட்டிக்கிறாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறது, அவங்க கிட்ட கார் இருக்குது, இவங்க கிட்ட பைக் இருக்குது, நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருளாதார நிலைமை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கடன் பிரச்சனையும் வராது. தேவையில்லாத கடன் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறீங்க. இப்போ உங்களோட தகுதிக்கு நீங்கள் ஒரு 30,000 20,000 25,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் பார்த்தீங்கன்னா பைக்கில் மட்டும்தான் போக முடியும். நீங்கள் வந்து அவங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க கார் வச்சிருக்காங்க, அவங்க கார் வச்சிருக்காங்க, சொந்தக்காரங்க மட்டும் நான் கெத்தாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஒரு செகண்ட் ஹேண்டுக்கு ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ போட்டு அதுக்கு மாசமான 5,000 10,000 டியூ கட்டுற மாதிரி கார் எடுத்துகிட்டு வந்து கடைசியில் வந்து இந்த மாதிரி நிறைய சிக்கல்களில் தேவையில்லாமல் ஆடம்பர செலவில் போய் அதிகமாக மாட்டுறீங்க தான் வந்து பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருக்கீங்க. இந்த மாதிரி ஆடம்பரத்தை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து பைக்கில் போனாவே சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் அதை மட்டும் பாருங்கள். தேவையில்லாத பணம் வீண் செலவு பண்ணி கடைசியில் கடன் பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு என்ன 2025 இதே மாதிரி இருக்குது, 2024 23 நான் பட்ட கஷ்டம் மாதிரியே 25 இருக்குது அப்படின்னு கடைசியில் வந்து நீங்கள் 2025 நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஆடம்பர செலவு தேவையில்லாத வீண் செலவுகளை பண்ணிக்கிட்டு கடைசியில் வந்து என்ன லைஃப் மாறவே இல்லை, நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் என் லைஃப் மாறவே மாட்டேங்குதுன்னு கடைசியில் வந்து புலம்பக்கூடிய நபர்களாக மறுபடியும் வந்து அடுத்து 2026 எதிர்பார்த்து 2026லையாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை குறைச்சிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க, யாருக்குமே கடன் வாங்கியும் தராதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்காரங்க நண்பர்களுக்கு உதவி செய்கிறேன், சொந்தக்காரங்க உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட பணம் இல்லைனாலும் இப்போ தெரிஞ்ச நபர்கிட்ட இருந்து கடன் வாங்கி அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நபர்கள் வந்து சப்போஸ் பணம் கட்டாமல் விட்டுறாங்க, ஏமாத்திட்டு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தனுசு ராசி நேயர்கள் தான் வந்து வாங்கி கொடுத்த பணத்துக்காக வட்டியும் கடனையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால் குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து யாருக்குமே பண உதவி செய்யாதீங்க. பணத்தால் வந்து உங்கள் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதனால வந்து முழுக்க முழுக்க பணம் மட்டுமே உங்களுக்கு வந்து பணத்தில் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து சிக்கனமாக சேமிச்சுக்க வழியை பாருங்கள். தனுசு ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி கஷ்டங்கள் அப்படிங்கிறது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து இருக்குது. தனுசு ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றம் வந்து 2025 நடக்க போகுது. தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான வாழ்க்கையில் என்ன முயற்சி என்ன எஃபெக்ட் போனாலும் போடுவாங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே இந்த 2025 வெற்றியை தரக்கூடிய ஆண்டாகவும் வெற்றியை தரக்கூடிய ராசியாகவும் உங்களுக்கு 2025 அமையப்போகுது. எல்லாரையும் நம்பி நம்பி ஈஸியாக வந்து ஏமாந்துடுறீங்க. ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களை ஏமாற்றிடலாம். இது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க மேலே ஆப்போசிட் இருக்கக்கூடிய நபர்கள் மீது அதிகப்படியான நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை தான் கடைசியில் நீங்கள் ஏமாந்து போகிறதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் உங்களுடைய உற்ற உறவினர்களிடம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிடலாங்க. உங்களை வந்து ஒரு காரியவாதியாக வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன யூஸ் பண்ண முடியுமோ உங்களை வச்சு அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்களை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயங்களை எதுவுமே வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ளே மட்டும் வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செல்வங்கள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஜோல் இருக்குது, எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க, எவ்வளோ சேவிங்ஸ் வச்சிருக்கிறீங்க, அடுத்து என்ன இடம் வாங்க போகிறீங்களா, வீடு கட்ட போகிறீங்களா, இந்த மாதிரி உங்களை பற்றி, தனிநபரை பற்றி, உங்கள் ஃபேமிலியை பற்றி எந்த ஒரு விஷயத்தையுமே குறிப்பாக வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண் திருஷ்டி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்காரங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ராசிக்காரங்களை விட நீங்கள் வந்து அதிகமாக வந்து ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து மற்றவங்களுக்கு வந்து பொறாமை வந்து அதிகமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா எப்படி இவன் மட்டும் இவன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சுற்றி இருக்கிற மத்தியில் நிறைய பொறாமைகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து வெளியே தெரியாத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா தொழிலாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக இருக்க போகுது. முதல் 3 மாதம் மட்டும் உங்களுக்கு 2024 இருந்த மாதிரியே வந்தால் பொருளாதாரத்தில் வந்து ஓரளவுக்கு முன்னப்பின்ன இருக்கும். முதல் 3 மாதம் கழித்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் கழித்து ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலாபம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக வரக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. தொழிலாபம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஸ்னஸ் பண்ண வேணான்னு இருக்கேன், நான் பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன், லாபமே வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க. இன்னொரு 3 மாதம் பொறுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரக்கூடிய லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத லெவலில் இருக்க போகுது.